கையை காலையும் வச்சுக்கிட்டு சும்மா வரல.
நான் சும்மா இருந்தாலும் இவ சும்மா இருக்க மாட்டா போலுக்க. இங்க பாரு, உன்கிட்ட வம்பு பண்ணக்கூடாதுன்னா கையும் காலையும் மடக்கி ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்க. நீ தான் இப்ப என்கிட்ட வம்பு இழுக்க.
இல்ல, முதல்ல ரொம்ப சின்சியரா வேலை பார்த்த மாதிரி இருந்துச்சு. இப்பெல்லாம் அப்படி இல்ல, சேட்டை தான் அதிகமா இருக்கு. நீங்க சின்சியரா இருக்க போய் தான் உங்களை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டேன். சேட்டை பிடிச்ச பையனு தெரிஞ்சா நான் ஃப்ரெண்டாவே ஏத்துக்க மாட்டேன்.
இங்க பாரு, நான் இப்பவும் சின்சியரா தான் இருக்கேன்.
நீங்க
ஆமா, எவ்வளவு பாதுகாப்பா உன்னை கூட்டு போய்கிட்டு இருக்கேன்.
நல்ல பாதுகாப்பு. இப்ப எனக்கு உங்களால பயமே.
நான் என்னமோ உன்னை கடிச்சு விடுங்க நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் உரச கூட செய்யல பாரு.
ஐயோ, இப்படி பேசாதீங்க.
இல்ல, நீ சேட்டன்னு சொன்னியே அதுக்குதான்.
உன்னாலலாம் என்ன டீசெண்டா பேசுவீங்க தெரியுமா?
இப்பவும் நான் டீசெண்டா தான் பேசுறேன்.
ரொம்ப டீசென்ட். ஃப்ரெண்டுங்க தான் மறந்துடாதீங்க.
அதுதான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா, பேச ஜெயிக்க முடியலையே, எனக்கு தூக்கம் வருது.
எனக்கும் என்ன தூக்கம் வருது பத்தியா? கை காலெல்லாம் அடிச்சு முடிச்சுக்கிட்டு வருது பத்தியா? தூக்கம் வருது.
சேட்டை பண்ணாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
சத்தியமா நான் சேட்டே பண்ணல பாரு.
மொத வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. சேட்டை பண்ணத பாரு.
எனக்கு ஒன்றும் ரொம்பலாம் வயசு இல்லைன்னா
தெரியுது.
ரொம்பதான். அதை உனக்கு என்கிட்ட பேசுறது போல இல்ல. நான் பாட்டுக்கு ஜன்னலை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன். நீ தான் இப்ப என்ன கூட்ட வச்சு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்க.
நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு
இப்ப எதுக்கு நீ இவ்வளவு எமோஷனல் ஆகுத? இல்ல, நம்ம ரெண்டுத்துக்கு எப்ப பார்த்தா சண்டை வந்துட்டே இருக்கு. நான் ஜன்னலை பார்த்துக்கிட்டே வரேன், நீ அங்க பார்த்துக்கிட்டே வா.
இல்ல, நான் தான் ஜன்னல் ஓரமா இருப்பேன்.
இல்ல, நான் அதை ஜன்னலமா இருப்பேன்.
இல்ல, நான் தான் ஜன்னல் ஓரமா இருப்பேன்.
பிடிவாதமா பிடிக்க வந்து உட்காரு.
தள்ளி உட்காருங்க.
நீ உனக்கு வரணும், நீ வா.
சேட்டை பிடிச்சது.
ஆமாமா, அங்கே என்ன தெரிகிறது?
ஆ, நிலால பாட்டி வடை சுட்டுட்டு இருக்காவலாம், அதை தேடிக்கிட்டு இருக்கேன். போற வழியில வடங்கி சாப்பிட்டுக்கலாம்ல, அதுக்குதான்.
அது ஓன் பாட்டியா? இல்ல, நான் போன திருப்பு வரும்போது பார்த்தேன் பாத்துக்க.
சரி,
கிட்டத்தட்ட உன் ஜாடை அப்படியே இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
கொண்டு சொல்லிட்டேன்.
இங்க பாரு, உனக்கும் உங்க பாட்டிக்கும் ஒரு ஜாடை ஒட்டும் தெரியுமா?
என்ன ஜாடா?
நிலா ஜாடை. இல்லடி, நிஜமாதான். அப்படியே வட்ட முகம், அதே மாதிரி முறைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே மஞ்சள் நிறம், கண்ணுல வச்சு ஒத்தி எடுக்கிற அளவுக்கு நல்ல அழகுதான். ஆமா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆமா, நாள் கணக்கா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எவ்வளவு பார்த்தாலும் சலிக்காது. நல்ல அழகுதான். அழகுலாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்ல அழகுதான். முறைச்சாலும் நல்லாதான் இருக்கும். சிரிச்சு நான் அவ்வளோ பார்க்கல, முறைச்சுதான் பார்த்துருக்கேன். ஆனா அதுக்கே அவ்வளோ அழகு. சிரிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கேன். ஆமா, நான் ஒண்ணு சொல்லல, பாட்டியை சொன்னேன். ஒண்ணு சொல்ல நினைச்சிட்டோ? இல்ல இல்ல, அப்படி சொல்ல முடியுமா? நீ ஃப்ரெண்டாச்சே, அப்படி சொல்ல முடியுமா? நான் அந்த வடை சுட்டு வித்தாங்களே, வடை தானே அந்த பாட்டி, நிலால வடை சுட்டு விற்காங்களே அந்த பாட்டியை சொன்னேன். எந்த ட்ரெஸ் போட்டாலும் டக்கர் தான்.
பாட்டி.
பாட்டி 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 தான். சேலை கட்டினாலும் அழகுதான், நைட்லயும் அழகுதான்.
பாட்டி நைட்டி போட்டாங்க.
அப்கோர்ஸ்.
இப்பதானே தெரியுது நீங்க இவ்வளவு சேட்டை பண்ணுவீங்கன்னு. மீனத்தை கூட சேர்ந்துட்டீங்க அப்படிதானே?
இல்லையே.
அது உங்க பாசையில எனக்கு தெரியுது.
இல்ல சரி, நம்ம பாட்டி கதைக்கு வருவோம்.
வேண்டாம், அப்படியே என்ன என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் சொல்லுது.
இல்ல நம்ம பாட்டி பத்தி பேசி ஆகணும். ஏன்னா பாட்டி பத்தி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அந்த பாட்டி இல்ல பாட்டி
எனக்கு கேட்கறதுக்கு விருப்பம் இல்ல.
விருப்பம் இல்லாட்டாலும் நான் சொல்லியே ஆகணும் பாத்துக்க. அது கட்டாயம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஒண்ணும் தெரிய வேண்டாம்.
இல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த பாட்டி இல்ல பாட்டி செம்ம டக்கரு. நாளை விட்ட மணிக்கணக்குல பாப்பேன்னா பாத்துக்கையா. எனக்கு சுட்டு போட்டாலும் காதல் வராது. யாரையும் ரொமான்டிக்கா பேச தெரியாது, சைட் அடிக்கவே தெரியாது, அடிச்சதும் கிடையாது. இந்தா அழகான பிகர் பக்கத்துல ஓடி போவோம். நான் பாட்டுக்கு போவேன், பின்னாடி உட்காந்து சிரிப்பானுங்க. எதுக்குடா சிரிக்கானுங்கன்னு அப்போ எனக்கு தெரியல. இப்போ எனக்கு புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு எதுக்கு சிரிச்சிருக்கானுன்னு.
எதுக்கு?
நான் பார்க்க ஹீரோ மாதிரி தான், ஹீரோ மாதிரி இருப்ப, இருந்தும் ஒரு பிள்ளைய எடுத்து பார்க்க மாட்டேன். அதுக்கு தான் அப்படி சிரிச்சிருக்கானுங்கன்னு.
நீங்க ஒண்ணு ஹீரோ மாதிரிலாம் இல்ல.
இல்ல
இல்ல, ஹீரோ மாதிரி இல்லவே இல்ல. பழைய படத்துல சிஐடியா வருவாரு அவர், என்னது ஜெய்சங்கர், அப்படியே இருக்கீங்க. அவரும் உங்களை மாதிரி சிஐடியா தான் நடிப்பாரு. இங்கே அதே அளவுதான்.
எப்படியோ ஜெயசங்கர் அந்த காலத்துல காதல் பண்ணதான் தெரியுமா?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அவர் போலீஸ் ஆபீசர்.
சரி, நானும் போலீஸ் ஆபீசரு. அப்பப்ப ரொமான்டிக் வருதா இல்லையா?
உங்களுக்கு தேவை இல்ல.
சரி, நீ ரொம்ப கோவமா இருக்க, நம்ம அப்புறம் பேசுவோம்.
எப்பவும் நீங்க பேச வேண்டாம்.
சரி, இந்த விஷயத்துல நான் பாட்டி பத்தி மறந்துட்டேன் பாத்தியா?
என்ன பேச்சு பேசுறீங்க? நான் இப்ப பாட்டி பத்தி கேட்க விரும்பல.
இல்ல பாட்டி பத்தி சொல்லியே ஆகணும். பாட்டி சும்மா தூளா இருப்பாங்க தெரியுமா? நாளை விட்டா பாத்துக்கிட்டே இருப்பேன். பாட்டிய பாட்டிய நீ தப்பா எடுத்துக்க கூடாது. அவ்வளோ அழகு பாட்டி.
பாட்டி அழகு.
ஆமா, என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா, கொஞ்சி வரும் பேரழகை அஞ்சு மஞ்சள் நீரத்தவளை என் நெஞ்சல் சுமந்தவளை.
அந்தி மஞ்சள் நிறத்தவளை, என் நெஞ்சில் நிறைந்தவளை.
அதை எப்படி சொல்வேனோ, அதை எப்படி சொல்ல போறேனோ,
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை.
ஓ, நிலால வடை சுட்டு போடுற பாட்டி உங்களுக்கு அவ்வளவு அழகா இருந்தது.
வார்த்தையால சொல்ல முடியாதுன்னு சொல்றேன்ல. நான் கூட சைட் அடிக்கலான்னு இருக்கேன்னு பாத்துக்கையா.
நீங்க
காதலே சொல்லலான்னு இருக்கேன். காதலிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் அந்த பாட்டி தான் காதலிக்க போறேன்.
நல்ல பாட்டி லவ் பண்ணிக்கோங்க.
அது என்ன குமரி பண்ணா மட்டும் தான் லவ் வாங்குவோம், கிழவியும் பண்ணலாமே. நானா கிழவி தான் லவ் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். அதுவும் அந்த நிலா மாதிரி இருக்கிறதா.
எனக்கு தூக்கம் வருது.
நிஜமா சொல்லிக்கிட்டு இருக்க?
பின்ன அப்ப மேச்சு சொல்லிக்கிட்டு இருக்கல.
சரி தூங்க.
எப்ப இறங்குவோம்?
உம் இன்னும் முக்கால் மணி நேரம் இருக்கு.
முக்க மணி நேரம் தான் இருக்கா? ஐயோ ரொம்ப அசதியா இருக்கே.
முக்கால் மணி நேரம் இருக்குல்ல, தூங்கு, இறங்க பாத்துக்கலாம்.
சரி.
தூங்குறத பாரு.
கபடம் இல்ல உனக்கு என்ன இருக்குது மேலும் பேச.
ஏய் தருண், ஏய் தருண், என்னண்ணா இந்த வண்டி துடைக்க துணி எடுத்துட்டு வா. ஆ என்ன வேற இல்ல என்ன பண்ணிட்டு இருக்க? வயலுக்கு ஓரத்தை கலக்கிட்டு இருக்கேன். உனக்கு எத்தனை நாள் இந்த வீட்டுக்கு பொண்ணுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இல்ல சின்ன பிள்ளை இருக்கல. இல்ல இல்ல எடுத்துட்டு போயிருவேன். இரு நான் தூக்கிட்டு போறேன். வேண்டாம் நான் தூக்கிட்டு போறேன், உனக்கு ஒத்துக்கிடாது. அங்க வைன்னா வை, நான் தூக்கிட்டு போறேன். இல்லண்ணே நீ ஒத்த தூக்கிட்டு வரேன்டா, நான் தூக்கிட்டு போறேன், உனக்கு ஒத்துக்கிடாது. வேண்டாம். இல்ல அண்ணன் செய்தான், அண்ணன் ரூம்ல தான் உட்காந்துருந்தான், வெளியில வர மாட்டேக்கானா. ஆமாண்ணே. சாப்பிட்டானா? ஆ ஆ சாப்பிட்டானே. அழகு ராணி சாப்பாடு வச்சு கொடுத்தா. சரி.
என்னங்க
என்ன நந்தி,
மெடிக்கலுக்கு போவீங்களா?
என்ன மாத்திரை முடிஞ்சிட்டா?
இல்ல கேஸ்டர் ஆயில் வேணும். அதான்.
நான் வாங்கிட்டு வரேனே.
நீ வயலுக்கு போறல?
இல்ல பரவாயில்ல, நான் வாங்கிட்டு வரேன். எதுக்கு ஆனந்தி?
படுத்தே கிடந்தனா முடியல, ஒரு மாதிரி கொட்டின மாதிரி இருந்துச்சு. அதான்.
சரி இரு, நான் வாங்கிட்டு வந்து வெந்நீர் உத்தரம் கொடுக்க. இரு, கால் வைக்க ஒத்திருக்கா?
இப்ப கொஞ்சம் பரவாயில்லங்க.
சரி வெந்நீர் அடுப்புல வச்சிருக்கேன், இரு முதல்ல குளிச்சுட்டு கொஞ்சம் உத்தரமும் கொடுக்க.
சரிங்க.
அம்மா சீரக தண்ணி ஊத்தி வச்சிருந்தேன், குடிச்சியா?
குடிச்சிட்டேங்க.
அண்ணே ஏதாவது சாப்பிடணும்னு ஆசை இருக்கா அண்ணே?
இல்லடா ஒன்னும் தேவையில்ல.
சார் என்ன கஷ்டப்படுறா. சரி ரொம்ப படுத்து கிடக்காத, ஆ கொஞ்சம் லாந்தி பாரு என்ன.
சரிங்க.
சரியா கூட கைப்பிடிச்சு நடக்கியா கொஞ்ச நேரம்?
ஐயா ட்ரெஸ் மாத்தணுமே,
பரவாயில்ல நீ சும்மா அண்ணி கூட போயிட்டு வாங்க.
நைட்டி போட்டுக்கிட்டா?
மேல ஒரு சால் மட்டும் போட்டுட்டு வா போதும் வா. இந்த மாதிரி நேரத்துல இந்த ட்ரெஸ் தான் ஃப்ரீயா இருக்கும். சால் மட்டும் போட்டு வா, ஒன்னும் இல்லை போ, நான் கூட வரல.
சரிங்க.
தினமும் அண்ணி கூட்டு போயிட்டு வானே. ம் சரிடா, இங்க கிடக்க வேலையை நான் பாக்க. சரிண்ணே வண்டி கொண்ட நான் தொடச்சிட்டு இருக்கேன். ம் சரி நாளை கூட்டு போயிட்டு வரேன்னா. ம் சரிங்கண்ணே, அண்ணி கைப்பிடிச்சு கூட்டு போனேன். ஆ சரிடா. என்னண்ணே என்னண்ணே திடீர்னு கோவப்படுறீங்க? சோத்த தானே திங்க, வேலை தான் திங்க இல்லையே.
மைண்ட் ஒழுங்கா பேசு.
என்னது? ஆ
என்னது மாமா?
ஏ என்னடி இது மானங்கிற ட்ரெஸ்?
போத்தி அளந்து பேசு. அண்ணன் பொண்டாட்டிங்க தான் மறந்துடாத.
முதல்ல என்ன முன்னாடி மாதிரி நடந்துக்க.
நான் எப்படி நடந்துக்கணும் நீ எனக்கு சொல்லி தர வேண்டாம், புரியுதா?
அது என்ன? அவன் சின்ன பையன் விடு, நான் உனக்கு மாமா தானே. கேக்குது பாசலு, இது என்ன இப்படி போட்ட தெருக்குள்ள வந்த என்ன சொல்லுவாங்க? பொண்ணு வெளியில தலை காட்ட முடியுமா என்ன? போடு, அவன் கூட எங்க வெளியில போகும்போது போடு, வீட்டுக்குள்ள போடு. மத்த நேரம் தனியா வரும்போது எதுக்கு இதெல்லாம் போட்டுட்டு வர? இது ஒண்ணும் நீ வாழ்ந்த இடம் இல்ல, நம்ம பூமி, புரிஞ்சு நடந்துக்க.
எங்க இருந்தாலும் நான் வெளிநாட்டுக்காரி தானே.
நீ வெளிநாட்டுக்காரி தான் இல்லங்கல, அந்த கலாச்சாரத்துல வாழ்ந்தவதான் இல்லங்கல. ஆனா இப்போ உனக்கு இந்த கலாச்சாரம் என்னன்னு உனக்கு தெரியும்ல? தெரியலன்னா பரவாயில்ல, உனக்கு இங்குள்ள கலாச்சாரம் என்னன்னு தெரியல உனக்கு. இதை போட்டு திருவள்ளி வந்திருக்க, அவன் தலை காட்ட முடியுமா என்ன?
ம், அத அவங்க சொல்லிட்டோம், நீங்க யாரும் சொல்ல வேண்டாம்.
மாமா மரியாதையா பேசு.
மாமா லிமிட்டோட இருக்கணும், லிமிட் தாண்டி பேசக்கூடாது.
ஆதிரா உன்னை புள்ள மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கா, பார்த்து விடாத.
உன்னை யாரும் போட வேண்டாம்னு சொல்லல. மாமா சொன்னது புரிஞ்சுக்கிட்டே இல்லையா? இங்க யாரும் உன் சந்தோஷத்துக்கு தடை போடல. ஆனா நம்ம மானத்தை பத்தி நமக்கு தான் தெரியணும், பொண்ணு நமக்கு தான் தெரியணும். சேலை கட்டிட்டு போனாலே எப்படி பாக்குற உலகம். இப்படி போட்டுட்டு வந்தானா மாமாக்குன்னு இந்த ஊர்ல ஒரு மரியாதை இருக்குது, அதை கெடுக்கிற மாதிரி இப்படி போட்டுட்டு வரலாமா சொல்லி? இத போடுறதுக்குன்னு சில இடங்கள் இருக்குது, அங்க போடு, தப்பு இல்ல. இங்க வேண்டாம்னு தானே சொல்றாங்க, அதை போய் புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க. மாமா கூட ஹனிமூன் போகும்போது போட்டுக்க, மாமா உன் கூட பாதுகாப்பா வரும்போது போட்டுக்க, மத்த நேரம் வேண்டாம்னு தானே சொன்னாங்க. உன்னை பிள்ளை மாதிரி பாத்துட்டு இருக்காரு, எப்படி பேசுற? இங்க பாரு அனந்தி, நான் இப்படிதானே வளர்ந்தேன், வேற என்ன புதுசா பேசுறாங்க? நான் இப்படிதானே தெரிஞ்சுதானே அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது சரிதான். ஆனா இப்ப இங்கதான் இந்த கலாச்சாரத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க. இப்ப இது என்னன்னு உனக்கு தெரியும். தெரியாம இருந்தா பரவாயில்ல, சரி இது தெரியாத அதனால இந்த பொண்ணு இப்படி இருக்கான்னு நினைக்கலாம். இப்பதான் உனக்கு தெரியும்ல. ஆமா, நீ இப்படி இருக்கும் போது மாமா உன்னை விரும்பினாரு. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம கலாச்சாரம் என்னன்னு உனக்கு இப்ப தெரியும்ல. அதுக்காக கல்யாணத்துக்கு அப்புறம் மாறினா மாறிடணுமா? சரி நீ மாமா போய் பாரு, பாவம் போ. மாமா நீங்க இனிமே ரொம்ப சொல்லாதீங்க மாமா.
இல்ல அண்ணி,
இல்ல அவ சொல்றதை கேட்கிற நிலைமை தாண்டி போயிட்டா.
இப்படி வந்து பொண்ணு கேவலப்படுத்துவா, எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்?
அவ உங்களை மாமாவா நினைக்கிற வரைக்கும் நீங்க என்ன வேணாலும் பேசிக்கலாம். அவ இப்ப உங்களை மாமாவா நினைக்கல. இப்ப வெறும் பொண்ணு தர மாமா பொண்டாட்டியா மட்டும் தான் வந்திருக்கா. இன்னொருத்தருடைய மனைவி பேசுறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்ல. அவ உங்களை அப்பாவா மாமாவா நினைச்சிருந்தா நீங்க என்ன வேணாலும் பேசிக்கலாம். இப்ப அவ அந்த உறவுல வரல மாமா.
சரி சரி, நீ போய் சால் போட்டுட்டு வா.
இல்ல மாமா, நாளைக்கு போய்க்கலாம்.
எப்படி வந்திருக்கா பாருங்கண்ணே. இப்ப எப்படி நமக்கு தலை கட்ட முடியும்? வெளியில நக்கல் பண்ண அடைச்சிருப்பானுங்க, ஜாடையில பேசுவானுங்கண்ணே. சே, புருஷன் மட்டும் பார்க்க வேண்டியதா. சே, கோவம் கோவமா வருது. அவன் கொஞ்சம் பெரிய பிள்ளையில போட்டாலே கோவப்படுவான். ஆமாண்ணே, சரி இது பாத்துக்கலாம். ஏமா அழகுராணி, மாமாக்குள்ள யூனிஃபார்ம் காஞ்சிட்டாமா?
காஞ்சிட்டு மாமா, இருங்க இஸ்திரி போட்டு கொண்டுட்டு வரேன்.
சரி சரி, மெதுவா எடுத்துட்டு வா. அம்மா நான் தரணுங்க.
உரம் கலக்கிட்டு இருக்காங்க மாமா.
அவனை வீட்டுல வச்சு கலக்க கூடாதுன்னு ஆயிரம் வாட்டி சொல்லியிருக்க. புள்ளையில இருக்குது. இல்ல தரனே அண்ணே, இல்ல அந்த வீட்டுக்கு கொண்டுட்டு போ. சரி அதை வை, நான் டியூட்டிக்கு போகும்போது வச்சுட்டு போறேன். இல்லண்ணா நான் இப்ப எடுத்துட்டு போறேன் வயலுக்கு. ம் சரி, இனி வீட்டுக்கு கொண்டுட்டு வராத. என் கண்ணு இங்க தானே வச்சேன். ஐயோ பாப்பா தூக்கிட்டு போயிட்டாளா? இல்ல இல்ல, இந்த இருக்கு. சோப்பா, இனி கண்ணு இங்க கொண்டு வரக்கூடாது.
மாமா
பாத்துட்டு போலான்னு வந்திருக்கியா இல்லண்ணா?
அப்பா, நான் உங்களுக்கு இங்க வரதே இஷ்டம் இல்ல அப்படித்தானே?
இல்ல, நீ வந்திருக்க விதத்தை வச்சுதான் சொன்னேன். பாத்துட்டு போலான்னு வந்திருக்க அப்படித்தானே? உன் அக்கறைக்கு ரொம்ப நன்றி. அப்படி மானங்கட்ட பாசம் எனக்கு தேவையில்லை.
அப்பா நீங்களும் வர மாட்டீங்க, நான் வந்து பார்த்தாலும் இப்படிதான் சொல்லுவீங்க அப்படித்தானே?
என்னமோ காதல நான் பார்க்க வந்த மாதிரி வந்திருக்க. புருஷன்டி புள்ள வீட்டுல இருக்கு, நீ பாட்டுல போயிருக்க.
பாப்பால பார்க்க தான் வந்தேன்.
ரொம்ப பாசம். புள்ள தேடுமே வைக்குமே, கொஞ்சம் கூட அக்கறை இல்ல உனக்கு.
அதே
காலையில இருந்து புள்ள அம்மா அம்மான்னு கேட்டுட்டு இருக்கேன். அறிவில்லை மண்டையில. இப்பதான் சமாதானப்படுத்தி தூங்க வச்சிருக்கேன்.
தூங்கிட்டாளா?
உனக்கு புள்ள அழகு ராணி தான் முகத்தை முகத்தை காட்டியிருக்கா. அழகு ராணி அம்மா நினைச்சுக்கிட்டு இருக்கா.
அதே
என்ன பண்ண வேற வழி? ரெண்டுக்கும் ஒரே முகச்சாடியா போச்சுது, அதனால சரியா போச்சுது. இல்லனா அறிவில்ல. சரி போய் சேலை எடுத்துக்கிட்டு போ.
அதே
என்ன அதான் உங்க அம்மா கட்டிட்டு வந்துட்டல, ஒழுங்கா சேலை கட்டு போ.
அதே
ஒன்னும் பேச வேண்டாம், சேலை எடுத்துக்கிட்டு போ. அழகு போல இருப்ப, சேலை கட்டினா தேவதை மாதிரி இருப்ப. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். போ, டியூட்டிக்கு நேராவது அந்த மாதிரி பார்த்துட்டு போறேன்.
அதே வந்து
சரி, இன்னைக்கு நான் டியூட்டிக்கு போகல,
மாமா
நான் டியூட்டிக்கு போகல.
அதே வந்து
இதுக்கப்புறம் பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஆனா இந்த ட்ரெஸ்ல வேண்டாம். போ, எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ல வா. சரி, போனை போட்டு சொல்லிடுவோம். விக்கி, டியூட்டிக்கு கிளம்பிட்டேனே, நீ வீட்டில் இருந்தே. அந்த பதினொன்று நம்பர் கேஸு நான் பார்த்துக்கிறது என்ன, நான் பார்த்துக்கிறேன், வீட்டில் இரு. அப்புறம் ஆனந்த் ஏதோ வாங்கணும்ல கெஸ்ட் ஆயிலு, நான் வாங்கிக்கிறேன். வேண்டாண்ணே, எங்க வெளியில போயிட்டு வா, வெளியில கூட்டு போயிட்டு வாண்ணே. சரிடா, நான் டியூட்டி பார்த்துக்கிறதேன், தரவண வீட்டை பார்த்துக்கிடுவான், நீ கூட்டு போ. அது வந்து அழகராணி இருக்கா, பார்த்துக்கிடுவான்னு, கூட்டிட்டு போ. போனேன். சரிடா. செம அழகா இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
போங்க மாமா.
நிச்சயமா தாண்டி அம்சமா இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லை, என் மேல கோமா தானே இருந்தீங்க.
என்னைக்கு முடிஞ்சு போனதை பத்தி பேசாத. நான் அதை எதையும் பெருசா நினைக்கல. இப்போ நீ வந்துட்டல, இது போதும். அள்ளி அணைச்சு கொஞ்சம் போல இருக்கு. எதையும் பேசாத, எதை பத்தியும் பேசாத. இன்னைக்கு ஃபுல்லா நான் உன்னை பார்த்துட்டே இருக்கணும். என்னை அப்படி போட்டுட்டு போயிட்டல, ம் உன்னை பக்கம் எவ்வளவு தவிச்சேன் தெரியுமா? பார்த்துக்கிட்டே இருக்க போறேன். இன்னைக்கு ஃபுல்லா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்க போறேன்.
மாமா
எதுவும் பேசாத. ம்
அதே வந்து
ஒன்னும் பேசாத. அப்புறம்
என்ன அப்புறம்?
என்னடி மாமா கொஞ்சவே மாட்டேங்கிற?
அதெல்லாம் கொஞ்சம்.
மாமா கொஞ்சம் மாதிரி தெரியல. இன்னும் அழுத்திரு, நல்லா கொஞ்சிரு. சிரிக்கிற பாரு, குழந்தை சிரிச்ச மாதிரி. குழந்தை குழந்தை ஒல்லி அணைக்கணும் போல இருக்கு. இன்னைக்கு பாரு, உன்னை எங்கேயும் நான் விட மாட்டேன். எனக்குள்ள புத்தி அணைச்சு வச்சுக்கிடுவேன். இன்னைக்கு ஃபுல்லா உன்னை அப்படியே இருக்க பிடிச்சுக்கிடுவேன்.
அப்புறம்
எப்பவுமே இனி விட மாட்டேன்.
போங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம். சிரிக்கிறத பாரு, குழந்தை சிரிச்ச மாதிரி.